அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். பரதனின் மனவேகத்தால் வழி தொலைவும் கூட குறுகுதலும் அவனது மனம் தேரின் முன்னே பறத்தலும். பாடல் எண் 748. தந்தையையும் தமையனையும் தன் மனத்தின் இருக்கை வைத்தே சிந்தித்த கணமுடனே சென்றவரின் அருகுறவே வந்த மனவேகம் முன் வழி தொலைவும் குறுகிடவே விந்தையவன் மனமுடனே விரை தேர் முன் பறந்ததுவே. இதுவே 748வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தையையும் தமையனையும் தன் மனத்தின் இருக்கை வைத்தே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது தந்தையாகிய தயரதரையும் தமையனாகிய ராமனையும் தன்னுடைய உள்ளத்துள்ளே இருக்கை போட்டு நிரந்தரமாக அவர்களை தன்னுடைய உள்ளத்திலே தங்க வைத்து அவர்களை எண்ணிய அந்த நேரத்திலே சிந்தித்த கணமுடனே சென்றவரின் அருகுறவே, அவர்களை அவ்வாறு எண்ணிய அந்த நேரத்திலே உடனேயே சென்று அவர்களை அடைய வேண்டும், அவர்களுடைய அருகிலே தான் செல்ல வேண்டும் என்கிற அந்த எண்ணம் அவனுடைய ஆவல் அவனுடைய உள்ளத்திலே தோன்றியது. அவ்வாறு தோன்றிய ஆவலால் எழுந்த வந்த மனவேகம் முன் வழி தொலைவும் குறுகிடவே, அந்த மனவேகம் முன்னால் அயோத்திக்கும் அந்த கேகய நாட்டுக்கும் இடையிலே உள்ள அந்த வழி தொலைவும் கூட குறுகி போனது. மனவேகம் என்பது அத்தகையது என்பதை நாம் அறிவோம். ஒரு மனமானது தான் நினைத்த மாத்திரத்தில் எவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய ஊரையும் எண்ணிய உடனே சென்று அடைந்துவிடும் என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு பரதனுடைய மனமும் கூட தன்னுடைய தந்தையையும் தமையனையும் எண்ணி பார்த்த உடனேயே அவர்களை சென்று அடையும் ஆவலில் அந்த வழித்தொலைவும் கூட குறுகி போனது. விந்தையவன் மனமுடனே விரை தேர் முன் பறந்ததுவே. அவ்வாறு மிகவும் ஆச்சரியப்படத்தக்க அளவிலே அவனுடைய மனமானது ஏற்கனவே விரைந்து சென்றிருக்கக்கூடிய அந்த தேரையும் முந்திக் கொண்டு அந்த தேரின் முன்பாக அவனுடைய மனமானது விரைவுடன் பறந்து சென்றது. இதுவே 748வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 749வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.